ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. Five thousand English words and meanings for start level, lesson number twenty nine. R E A L real. Real அப்படின்னா உண்மையா, மெய்யா, நிஜமா, இது மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாமே ரியலுக்கான Tamil meaning. He is a real gentleman. He is a real gentleman அப்படின்னா அவர் நிஜமாவே ஒரு ரொம்ப நல்ல தங்கமான ஆள். சும்மா வாய்ப்பேச்சுக்காக சொல்லாமல் அவர் உண்மையாகவே ரொம்ப தங்கமான ஆள், ரொம்ப நல்லவர், யோகியர், இந்த மாதிரி சொல்கிறது. She is a real friend. அவள் தான் என்னோடய உண்மையான ஃப்ரெண்டு. ஏன் ம் கடன்னு காசு கேட்டால் டக்கு டக்குன்னு கொடுப்பாங்க. தேவைப்படுது காசு கொஞ்சம் கொடுமா அப்படின்னா யோசிக்காமல் கொடுக்குறவங்க. அப்போது she is a real friend, அதனால் அவள் தான் என்னோடய உண்மையான ஃப்ரெண்டு அப்படின்றது மீனிங். சிஹெச்ஏஎன்ஜிஇ சேஞ்ச் அப்படின்னா மாற்றம், சில்லறை. கையில் ஒரு நூறுரூபாவாக இருக்குது, சில்லறை வேணும், சேஞ்ச் இருக்கா அப்படின்னா சில்லறை இருக்குதா, ஓகேங்களா? அதே மாதிரி சேஞ்ச் அப்படின்னா ஒரு மாற்றம், ஒரு சேஞ்சே இல்லை லைஃப்பில் அப்படின்னா லைஃப்பில் ஒரு மாற்றமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ சேஞ்ச் அப்படின்னா இந்த ரெண்டு மீனிங்குமே வரும். People have changed their diets a lot over the past few years. People have changed their diets a lot over the past few years. மக்கள் வந்து அவங்களோட உணவு பழக்க வழக்கங்களை நிறைய மாற்றிக்கிட்டு இருக்காங்க லாஸ்ட்டு சில வருஷங்களா அப்படின்றது, ஓகேங்களா? சேஞ்ச்டு த டயட்ஸ் அப்படின்னா உணவு பழக்க வழக்கம், a lot நிறைய, over the past few years கடந்த சில வருஷங்களாக உணவு பழக்க வழக்கங்களில் பீப்புள்கிட்ட ரொம்ப மாற்றங்கள் இருக்குது அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். டிஇஏஎம் டீம் அப்படின்னா அணி, குழு, கூட்டணி, இதெல்லாமே. ஒரு டீமாக இருக்கிறதுனா ஒரு அணியாக இருக்கிறது, ஒரு குழுவாக இருக்கிறது, ஒரு கூட்டணியாக இருக்கிறது அப்படின்றது எல்லாமே. ஏ டீம் எஃபர்ட் அப்படின்னா ஒரு கூட்டணியோட முயற்சி, ஒரு கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, டீம் எஃபர்ட் அது. Our team came third in the competition. Our team came third in the competition. காம்படிஷனில் எங்களோட அணி மூணாவதாக வந்துச்சு அப்படின்றது மீனிங், ஓகேங்களா? எம்ஐஎன்யூடிஇ மினிட். மினிட் அப்படின்னா நிமிடம், நிமிஷம், மிகச்சிறிய, கொஞ்ச நேரம், இந்த மாதிரி நிறைய மீனிங் இந்த மினிட்டுக்கு வரும், ஓகேங்களா? உங்களுக்கு நிமிடம் நிமிஷம் தெரியும். மிகச்சிறிய அப்படின்றது அப்படின்றது பார்ப்போம். ஜஸ்ட் அ மினிட், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது அர்த்தம் வராது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், ஜஸ்ட் அ மினிட், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது மீனிங். பிஇஎஸ்டி பெஸ்ட் அப்படின்னா சிறந்த, மிகச்சிறந்த, ஓகேங்களா? சில இடத்துல பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா சிறந்து இருக்குது, பெஸ்ட் அப்படின்னா மிகச்சிறந்து இருக்குது அப்படின்றதும் மீனிங் பெஸ்ட்டுக்கு வரும். This is the best meal I have ever had. என்னோடய வாழ்நாள்லேயே நான் சாப்பிட்டதுலேயே ரொம்ப அருமையான சாப்பாடு அப்படின்னா அதுதான்.
ம் அப்படின்னு எப்போ சொல்லணும் அப்படின்னா, கல்யாணம் ஆகி உங்கள் ஒய்ஃப் சமைச்சு கொடுக்கும்போது மொதல் தடவை இப்படி தான் சொல்லணும். This is the best meal I have ever had. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு சமையலை சாப்பிட்டதில்ல, அவ்வளோ அட்டகாசமாகுதுன்னு சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மிஸ் ஆச்சு, நான் பொறுப்பு இல்லை. Okay, he is one of our best students. எங்கள் கிட்ட இருக்கிற பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டில் அவரும் ஒருத்தர். ஓகேங்களா? He is one of our best students அப்படின்றது மீனிங் இதில் வரும். எஸ்இவிஇஆர்ஏஎல் செவரல். செவரல் அப்படின்னா பல, நிறைய, அநேக. ஓகேங்களா? I tried it several times. I tried it several times. நான் இதை நிறைய தடவை முயற்சி பண்ணி பார்த்தேன், ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை. அது கிடையாது. I tried it several times அப்படின்னா நான் இதை நிறைய தடவை முயற்சி பண்ணி பார்த்தேன், பல தடவை முயற்சி பண்ணி பார்த்தேன் அப்படின்றது meaning. She took several times at several at a time. She took several at a time. ஒரே சமயத்தில் அவன் நிறைய தடவை பார்த்தா, அப்படி இப்படி பார்த்து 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 பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் தான். She took several at a time. ஒரே சமயத்தில் அவன் நிறைய தடவை என்னை பார்த்தா. ஓகேங்களா? செவரல் அப்படின்னா நிறைய, பல முறை அப்படின்றது மீனிங். ஐடிஇஏ ஐடியா அப்படின்னா யோசனை, கருத்து, திட்டம், இந்த மாதிரி நிறைய மீனிங் ஐடியாவுக்கு வரும். ஹே what an idea. ஏன்னா ஒரு மொக்க ஐடியா சொன்னோன்னே hey super idea, what an idea, ரொம்ப அருமையான யோசனை. ஓகேங்களா? ஐடியா அப்படின்னா இந்த மீனிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. கேஐடி கிட் அப்படின்னா குழந்தை, சிறுமி, சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே கிட்டுக்கான Tamil meaning. She knows the name of every kid in the school. She knows the name of every kid in the school. அந்த ஸ்கூலில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன குழந்தைங்களோட பேருமே அவளுக்கு தெரியும் அப்படின்றது. எவ்ரி கிட், ஒவ்வொரு குழந்தையோட பேரும் அவளுக்கு தெரியும். பிஓடிஒய் பாடி அப்படின்னா உடல், சரீரம், இந்த உடம்பு, அவ்வளோதான். The human body is composed of about sixty percentage of water. மனித உடல் அறுபது சதவீதம் தண்ணீரால் ஆனது. ஓகேங்களா? மற்றதெல்லாமே எலும்பு, மற்றதெல்லாம் கொஞ்சம். அப்போ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் என்ன இருக்குது அப்படின்னா தண்ணி தான். ஐஎன்எஃப்ஓஆர்எம்ஏடிஐஓஎன் இன்ஃபர்மேஷன். இன்ஃபர்மேஷன் அப்படின்னா தகவல், ஒரு விவரம். ஓகேங்களா? அதுதான் information. I have no information about that. I have no information about that அப்படின்னா அதை பற்றி எந்த விதமான தகவலுமே என்கிட்ட கிடையாது. எதை பற்றி? ஏதோ சம்திங், அந்த லவ் மேட்டராக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் மேபி. அப்போ இது இந்த சென்டென்ஸ் சொல்கிறீங்க அப்படின்னா I have no information about that அப்படின்னா அது சம்மந்தமாக என்கிட்ட எந்த விதமான தகவலும் இல்லை அப்படின்றது மீனிங். ஓகே, ரீடிங் ப்ராக்டிஸ். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. ஆர்இஏஎல் ரியல்.
Real. C H A N G E, change, change. T E A M, team, team. M I N U T E, minute, minute. B E S T, best, best. S E V E R A L, several, several. I D E A, idea, idea. K I D, kid, kid. B O D Y, body, body. I N F O R M A T I O N, information, information. Okay, reading test ஒவ்வொன்றா காமிச்சினே வரேன், வேகமாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் வேகமாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.